Hello friends, welcome to my channel Bad Guy My Boss episode 12 final எபிசோடுக்கு வந்துட்டோம். இதுக்கு முன்னாடி இருக்க எபிசோட்ஸ்லாம் பார்க்கலன்னா ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, பார்த்துட்டு வந்துடுங்க. ஸோ இப்போ நம்ம எபிசோடுக்குள்ளே போகலாம். நான் ப்ரூவ் பண்ணுறேன் உனக்குன்னு சொல்லி ஃபெயிலாங் லாஸ்ட் எபிசோடில் சொல்லியிருப்பான். ஒரு ஃபோனை ஆன் பண்ணி வச்சுட்டு ரன்னோட மனசில் என்ன இருக்குன்னு ஃபெயிலாங்க கேட்க சொல்ல ஃபெயிலாங்கோ அதை கேட்டு அப்படியே சார் ரொம்ப எமோஷ்னல் ஆயிட்டாரு. அவன் எதிர்பார்க்கவே இல்லை இந்த மாதிரி நடக்கும்னு. அதுக்கப்புறம் ரன் கிட்ட அவன் ரொம்ப ஒரு மாதிரி ஹாப்பியாகவே நடந்துக்கிறான். அவன் ரொம்ப வியர்டாக இருக்கிறது ரன்னுக்கும் புரியுது. என்னடா இவன் இப்படி பண்ணுறானேங்கிற மாதிரி ரன் அப்படியே ஃபெயிலாங்க பார்த்துட்டே இருக்கான். இன்றைக்கி நீ எப்பயும் போல் இல்லையே, ஒரு மாதிரி இருக்கியே அப்படின்னு சொல்லி கேட்க, அப்படிலாம் இல்லை, உனக்கு இது பிடிக்கலையா அப்படின்னு சொல்லி ஃபெயிலாங்க கேட்க, இல்லை இல்லை ஜஸ்ட் தெரிஞ்சுக்கணும்னு தோணுச்சு அதனால தான் கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி ரன் அவனை பார்க்குறான். அவன் கையை பிடிச்சிட்டு ஃபெயிலாங்க அப்படியே ஒரு மாதிரி எமோஷ்னலாக அவனை பார்த்துட்டு பேசுகிறான். I'm sorry, எல்லாத்துக்குமே சாரி, உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். என்ன சொல்கிற, ஒன்றும் புரியலையே, எதுக்கு சாரி சொல்கிற? நான் தான் எல்லாத்துக்கும் சாரின்னு சொல்லிட்டேன்ல, உன்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டதுக்கு, உன்னை ஹர்ட் பண்ணதுக்கு, எப்பயுமே உன்னை கஷ்டப்படுத்திகிட்டே இருக்கிறதுக்கு, அதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்தி தான் சொல்கிறேன், I'm sorry அப்படின்னு ஃபெயிலாங் சொல்கிறான். ஓ, இன்னைக்கு நீ உண்மையாகவே ரொம்ப வித்தியாசமாக தாண்டா இருக்க அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டு, நீ உண்மையாகவே இதுக்கு ஃபீல் பண்ணா நீ மறுபடியும் எலிஸ்கிட்ட எதுவும் பண்ணக்கூடாது, அடுத்தவங்களையும் கஷ்டப்படுத்தக்கூடாது, உனக்கு அது பிடிக்காது கரெக்டாக அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்ல, ஆமாம் அப்படிங்கிற மாதிரி ரன்னும் தலையாட்டுறான். ஓகே ஓகே உன்னை நான் மன்னிச்சிட்டேன் அப்படின்னு சொல்ல, சரி ஓகே, அப்புறம் உன்கிட்ட நான் ஃபோர்ஸாக நடந்துக்கிட்டது எல்லாத்துக்குமே சாரி, இதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் அந்த மாதிரி நடந்துக்க மாட்டேன். ஆனால் எனக்கு ஒன்று தெரியும், நான் உன்கிட்ட ஃபோர்ஸாக இருந்தால் கூட அது உனக்கு பிடிக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும்னு சொல்ல, என்ன சொல்கிற நீனு ஒன்றும் புரியாமல் ரன் அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்க, அவன் அப்படியே கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். கிஸ் அப்படியே லென்த்தியாக போயிட்டே இருக்க, அப்போ தான் சாருக்கு ஹாஸ்பிட்டலில் இருக்கோம் அப்படின்னு தெரியுது போல், நம்ம ஹாஸ்பிட்டலில் இருக்கோம் பாங்கிற மாதிரி ரன்னு சொல்ல, அதுக்கு நான் இந்த வைப்பை சேஞ்ச் பண்ண போகிறேன், I love you run அப்படின்னு சொல்லி ஃபெயிலாங் அப்படியே க்யூட்டாக அவனுக்கு மறுபடியும் கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். அப்படியே கிஸ்ஸிங் போயிட்டே இருக்க ரொம்ப லென்த்தியாக போயிட்டுருக்குப்பா. ஆக்சுவலி எலிஸ் கூட கம்பேர் பண்ணும்போது ஃபெயிலாங் ரொம்பவே ட்ரூவாக இருக்கான் அவனோட லவ்வில். எனக்கு அவன் கேரக்டர் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. லாஸ்ட் எபிசோட்லேயே அவன் உண்மையான லவ், ஸோ அது எனக்கு என்னென்னு தெரில, அவன் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு லாஸ்ட் எபிசோட்லேருந்து. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவனை பார்த்தாலே பிடிக்காது. லாஸ்ட் எபிசோடில் அவன் உண்மையாக ரன்னை லவ் பண்ணான்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அவன் மேலே ஒரு அஃபெக்ஷன் வந்துருச்சு. இப்படியே கிஸ் லென்த்தியாக போயிட்டுருக்க நர்ஸு பொண்ணு கதவு தட்டுது. பிளட் ப்ரெஷர் செக் பண்ணணும்னு சொல்லி வர ரெண்டு பேருக்கும் ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது. அட பாவி, பாதியில் வந்துட்டாலேங்கிற மாதிரி கடுப்பாக இருக்குது. ரெண்டு பேரும் முழிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஸோ அந்த அம்மா வேலையை பார்த்துட்டு அது பாட்டுக்கு போக, சேம் டைம் அடுத்து இங்கே நம்ம எலிஸையும் பேட்டையும் தான் காட்டுறாங்க. ரெண்டு பேரும் ஒரு வழியாக வீட்டுக்கு வர அப்போ ஒரு மெசேஜ் வருது பேட்டுக்கு, இந்த மாதிரி டீரனையோட பாடி வந்து கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு. என்ன மெசேஜ்னு சொல்ல, தீரனையோட பாடியை கண்டுபிடிச்சிட்டாங்களாம், அவன் செத்து போயிட்டான், அது யாருன்னு தான் தெரில. அது யாருன்னு தெரியலையா, அவனை கொலை பண்ணது ஃபெயிலாங் தான், அதான் எல்லாருக்குமே தெரியுமே, அவன் கிட்டேருந்து தப்பிக்கவே முடியாது, ஏன் இப்படி பேசுகிறீங்க, எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேட் கொஞ்சம் ஃபீல் பண்ணுறான். எதுக்கு நீ ஃபீல் பண்ணுற, தீரனை கண்டிப்பாக அடுத்தவங்கள கஷ்டப்படுத்தியிருக்கான், ஃபெயிலாங் இல்லைனாலும் யாராவது ஒருத்தர் கண்டிப்பாக அவனை கொலை பண்ணிடுவாங்க, அது இப்போ நடந்திருக்கு அவ்வளோதான்னு சொல்ல, அவனை நினச்சா எனக்கு ரொம்ப கவலையாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி பேட் அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு நிற்க, நீ ஏன்டா இவ்வளோ கைண்டாக இருக்க, லூசாடா நீ இப்படி இருக்க, அவன் உன்னை கொலை பண்ணுறதுக்காக பிளான் பண்ணியிருந்தான், அவன் பண்ண பிளானில் நீ தப்பிச்சிட்ட, இல்லைன்னா இந்நேரம் நீ செத்து போயிருப்ப, அது உனக்கு புரியுதா இல்லையா, இருந்தாலும் நீ ரொம்ப அவன்கிட்ட கைண்டாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு எலிஸ் அப்படியே அவன்கிட்ட வரான். எனக்கு அவனை நினச்சா ரொம்ப அப்செட்டாக இருக்குது, அதுக்காக பிடிக்கலன்னுலாம் சொல்ல, அவனை நினச்சா கவலையாக இருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி பேட் இன்னும் ஃபீல் பண்ணிட்டே இருக்க, ஏண்டா இதுக்கு முன்னாடி நீ யாரையாவது வெறுத்திருக்கியா அப்படிங்கிற மாதிரி எலிஸ் கேட்குறான். இது வரைக்கும் நான் யாரையுமே வெறுத்ததே கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்ல, ஓ அப்படியா, சரி ஓகே, அப்புறம் யாரையாவது லவ் பண்ணியிருக்கியான்னு சொல்லிட்டு அவனை அப்படியே தள்ளிட்டே போய் கிச்சன் டாப்பு மேலே ஏறி உட்கார வச்சுட்டான். ஒரு செகண்ட் பேட் அப்படியே யோசிச்சுட்டு வெக்கப்பட்டுட்டு குனிஞ்சிருக்கான். என்ன பதில் சொல்கிறதுன்னு அவனுக்கும் புரியல. அப்படியே அமைதியாக இருக்க, பதில் சொல்லு பதில் சொல்லுன்னு அவன் பக்கத்தில் எலிஸ் போக, இதுக்கு முன்னாடி நீ யாரையாவது லவ் பண்ணியிருக்கியா, இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அவன் காது கிட்ட போய் நீ லவ் பண்ணல நல்லது தான், ஆனால் இதுக்கப்புறம் நீ ஒருத்தரை லவ் பண்ணணும், அது வேற யாரும் இல்லை நான் தான், என்னை மட்டும் நீ லவ் பண்ணால் போதுங்கிற மாதிரி எலிஸ் சொல்ல பேட் அப்படியே வெக்கப்பட ஆரம்பிக்கிறான். அப்புறம் அவன் கன்னத்தில் க்யூட்டாக ஒரு கிஸ் பண்ண சார் அப்படியே கிச்சன் டாப்பு மேலேயே ரொமான்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இந்த கிச்சனில் பண்ணுற ரொமான்டிக்கை க்யூட்டி பைக்கு அப்புறமா அதிகமாக நான் பார்த்தது love doesn't have a long bean. அதுக்கப்புறம் இப்போ தான்ப்பா பார்க்குறேன். ஒரு வழியாக அந்த ரொமான்ஸ் ரூம் வரைக்கும் கொண்டு வந்து ரொம்ப டீப்பாக ரொமான்டிக் மூமெண்ட்டை முடிக்க இன்டிமேட் சீன் முடிஞ்சனையும் அப்படியே தூங்கிட்டான் நம்ம பேட்டு. அவன் நெத்தியில் க்யூட்டாக ஒரு கிஸ் பண்ணிட்டு எலிஸ் அவனை பார்த்துட்டே இருக்க காலிங் பெல் அடிக்கிற சத்தம் கேட்குது. யாருன்னு கீழே வந்து பார்த்தா நம்ம கிம்மு பையன், நம்ம க்யூட்டாக இருக்கிற கிம்மு பையன் வந்துட்டான். அவனை பார்த்தாலே ஒரு வைப் வந்துடும் எனக்கு. என்னாச்சுன்னு சொல்லி கேட்க ரெண்டு பேரும் ஒர்க் ரிலேட்டடாக தான் பேசிகிட்டு இருக்காங்க. நான் அதை உங்ககிட்ட சொல்கிறதுக்காக தான் வந்தேன், எனக்கு ஒரு ப்ராஜெக்ட் கிடச்சிருக்குன்னு சொல்ல, ஓ அப்படியா, இது என்கிட்ட நீ ஃபோன்லேயே சொல்லியிருக்கலாம்ல, இவ்வளோ தூரம் எதுக்கு வரணும்னு சொல்ல, இந்த குட் நியூஸ் அவன் பக்கத்துல இருந்து சொல்லணும்னு தோணுச்சு அதான் வந்தேன்னு கிம்மு சொல்கிறான். அவன்கிட்ட இருந்து தள்ளி போய் நீ ட்ரிங்க் பண்ணியிருக்கியா, லைட்டாக ஸ்மெல் வருதுன்னு சொல்ல, கொஞ்சோண்டு குடிச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அதில் என்ன உனக்கு பிரச்சனைன்னு சொல்லி அப்படியே எலிஸோட பக்கத்தில் வந்து கிம் உட்காரான். பட் ஒரு மாதிரி இருக்கு எலிஸ்க்கு அன்கம்ஃபர்டபுளாக. நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் அதுக்கு தான் வந்தேன்னு சொல்லிட்டு லைட்டாக சார் அப்படியே ஃப்ளட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அப்படியே அவன் பக்கத்தில் போய் I love you எலிஸ்னு கிம்மு சொல்ல, அது வந்து நான் உன்கிட்டன்னு சொல்லி ஏதோ சொல்ல ஸ்டார்ட் பண்ணுறான். பட் எலிஸை பேச விடாமல் கிம்மு பையன் அவனுக்கே கிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். கிஸ் அப்படியே கொஞ்சம் டீப்பாக போயிட்டே இருக்க அப்படியே எலிஸ்க்கு ஒரு மாதிரி இருக்குது. அவன் கிஸ் பண்ணது ஒரு மாதிரி அவனால் அக்செப்ட் பண்ணவும் முடியல. இதுக்கப்புறம் உன் கூட ஃப்ரெண்ட் வித் பெனிஃபிட்டாக மட்டும் இருக்க எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்ல அது வந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறான். இப்படி இவங்க கிஸ்ஸு கொஞ்சம் லென்த்தியாக போயிட்டே இருக்க மேலே நின்று பேட்டு பையன் இது எல்லா மூமெண்ட்டையும் கேட்டுட்ருக்கான். அப்படியே அவனுக்கு பார்க்கும்போது ரொம்ப ஒரு மாதிரி ஹர்ட் ஆயிடுச்சு. ரூம்குள்ளே போய் ரொம்ப ஃபீல் பண்ணி உட்காந்து உட்காந்து சார் அழுகிறார் அழுகிறார் அழுதுகிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு தெரில, நைட்டு ரெண்டு பேரும் ஒன்றா தான் தூங்கியிருக்காங்க. மார்னிங் ஃபஸ்ட்டு நம்ம பேட்டு தான் எந்திரிக்கிறான். எந்திரிச்சதுக்கப்புறம் எலிஸோட கையை எடுத்து விட்டுட்டு ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு இதுக்கப்புறம் இங்கே இருக்க வேண்டாங்கிற மாதிரி தோண ஒரு செகண்ட் ரெடி ஆகிட்டு அப்படியே திரும்பி பார்க்குறான். எலிஸ் ரொம்ப க்யூட்டாக அழகாக அப்படியே தூங்கிட்டு இருக்க அவன்கிட்ட சொல்லாமையே அவன் வீட்டிலேருந்து அவன் வெளியே வந்துட்டான். ஸோ அடுத்த நாள் மார்னிங் தான் காட்டுறாங்க. மார்னிங் ஆஃபீஸில் வெக்ஸ்டரை வர சொல்லி, டே உனக்கு டிசைனராக இருக்க ஓகே தானே அப்படின்னு சொல்லி கேட்க, எனக்கு ஓகே தான், உனக்கு ஒரு ப்ராப்ளம் இல்லைல்ல அப்படின்னு சொல்லி கேட்க, எனக்கு எந்த ப்ராப்ளம் இல்லை, மிஸ்டர் எலிஸ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருப்பார், நீ அட்ஜஸ்ட் பண்ணிக்கன்னு சொல்ல, சரி நீ என்ன இந்த வேலையை விட்டு போக போறியா, கண்டிப்பாக போகத்தான் போகிறேன்னு சொல்ல, இப்படியே தாண்டா சொல்லிகிட்டே இருக்க, ஆனால் நீ போகிற மாதிரி தெரிலன்னு சொல்ல, இந்த டைம் கண்டிப்பாக நான் போகத்தான் போகிறேன், எலிசா பத்திரமா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்ல, ஏண்டா நீ போகிற மாதிரி எனக்கு தெரியலன்னு சொல்ல, இங்கே பாரு ஒரு கோ ஒர்க்கராக சொல்கிறேன் அவ்வளோதான், மற்றபடி வேறு எதுவும் இல்லைன்னு சொல்ல, சரி ஓகே ஓகே உன்னோட ஒர்க்லாம் இருக்குல்ல அதை ஃபினிஷ் பண்ணு, நான் அதுக்கப்புறம் என்னோட ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வெக்ஸ்டர் அந்த பக்கம் போகிறான். இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறத தள்ளி நின்று அப்படியே கேட்டுட்டு தான் இருக்கான் எலிஸ். எலிஸ்க்கு அப்படியே ஒரு மாதிரி கவலையாக இருக்குது. அடுத்தது ஆஃபீஸில் ரூமில் இருக்க கரெக்டாக அங்கே பேட்டு வரான். என்னாச்சு நீ எல்லாத்தையும் பேக் பண்ணிட்ட போல இருக்குன்னு சொல்ல, கையை விடுங்கிற மாதிரி கையை எடுத்து வச்சுட்டு, ஆல்ரெடி நான் ஒர்க்கெலாம் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். ஓ காலையில் எதுக்கு என்கிட்ட சொல்லாமல் வந்த? அது எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருந்தது. ஒர்க் இருந்ததா இல்லை இந்த ஒர்க்கை விட்டு போகணும்னு நினைக்கிறியா? சொல்லு, என்ன பண்ணணும்னு நினச்ச சொல்லு, எதுக்காக என்னோடய வீட்டிலேருந்து உன்னோட திங்ஸ்லாம் பேக் பண்ணிட்டு வந்த அப்படிங்கிற மாதிரி எலிஸ் கேட்க, ஆமாம் நான் பண்ணந்தா அப்படின்னு சொல்ல, இப்போ உனக்கு என்ன பிரச்சனை, உன்னை அப்செட் பண்ணுற மாதிரி நான் ஏதாவது பண்ணனா அப்படிங்கிற மாதிரி எலிஸ் கேட்குறான். நான் அதுக்கு உரிமை இருக்கா எனக்கு? எனக்கு தான் அந்த உரிமையே கிடையாது, நான் எதுக்கு அப்செட் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி பேட் அவனை பார்க்க எலிஸ்க்கு ரொம்ப கவலையாக இருக்குது. அதுக்குள்ளே ஏதோ ஒரு ஃபோன் வருது, ரொம்ப சீரியஸ் போல். பேட் அப்படியே அமைதியாக அந்த ஃபோனை கட் பண்ண அடுத்தது பார்த்தா டிஸ்கஷன் நடந்துகிட்ருக்கு. அதாவது இவங்க அந்த ப்ராஜெக்டுக்காக அந்த தீரணை பையன் சும்மா இல்லாமல் அந்த ப்ராஜெக்டில் ஏதாவது ஒரு தப்பு வந்தால் 100% நாங்களே அதோட ப்ராஃபிட்டை ஏற்றுப்போம், ஸோ அது எல்லாத்தையும் நாங்கள் வந்து எந்த பணமும் வாங்காமல் ரெடி பண்ணி கொடுத்துருவோங்கிற மாதிரி அக்ரிமெண்ட் ரெடி பண்ணியிருக்கான். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு எலிஸ்க்கு புரியல. இப்போ ஒரு சின்ன ப்ராப்ளம், ஆனால் கண்டிப்பாக அதை நீங்கள் தான் ஃபினிஷ் பண்ணி கொடுக்கணும், ஆல்ரெடி உங்கள் பட்ஜெட் படி நீங்கள் கொடுத்த கொட்டேஷன் எல்லாமே கரெக்டாக இருக்குன்னு சொல்லி அவர் பேசிகிட்டு இருக்க எலிஸ்க்கு அப்செட்டாக இருக்குது. தீரணை பையன் இப்படி பண்ணிட்டானே அப்படிங்கிற மாதிரி கவலையாக இருக்க, ஆல்ரெடி ஒர்க் 60% முடிஞ்சுது, இன்னொரு 40% ஒர்க்கை நீங்கள் ஃபினிஷ் பண்ணி கொடுக்கணும், ஸோ அதுக்காக மெட்டீரியல்லாம் தேவைப்படுது, அதெல்லாம் நீங்கள் தான் கொடுக்கணுங்கிற மாதிரி பேச என்ன பண்ணுறதுன்னு புரியாமல், வெக்ஸ்டர் உன்னோட டிசைனிங் டிபார்ட்மெண்ட் வச்சு இதை ஏதாவது பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்க, கண்டிப்பாக என்னால் முடியும், நான் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்கிறான். சரி ஓகே, அப்போ நீ சைட்டுக்கு போய் அங்கே என்ன பண்ணணுமோ அது எல்லாத்தையும் நீ முடிச்சிடு, இதுக்கப்புறம் வெக்ஸ்டர் தான் இதை ஃபுல்லாக டீல் பண்ண போகிறான், அவன் எல்லாத்தையுமே சரி பண்ணிடுவான், நீங்கள் அவனை டைரெக்டாக கூட்டிகிட்டு போய் செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்ல சரி ஓகேன்னு சொல்லிட்டாங்க. ஓரளவுக்கு ப்ராப்ளம் சால்வ் ஆகிற மாதிரி தான் இருக்குது, இருந்தாலும் கவலையாக இருக்குது. ஸோ அப்படியே வெளியே வர இதுக்கப்புறம் நம்ம சப்ளையர்கிட்ட போய் பேசிக்கலாம், பேசிட்டு ஸ்பெஷல் ப்ரைஸ் எதுவும் கொடுப்பாங்களான்னு கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேட்டு சொல்லிகிட்டே வர, சரி நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு, நான் உன்னை அப்செட் பண்ணிட்டேனா அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் எலிஸ் முதல்லேருந்து ஆரம்பிக்கிறான். பேட்டுக்கு அதுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு புரியாமல் அமைதியாக அப்படியே பார்த்துட்டே இருக்கான். நீ ஏன் பதில் சொல்லலை, சொல்லு, நான் உன்னை அப்செட் பண்ணிட்டேனா அப்படின்னு மறுபடியும் எலிஸ் கேட்க, நான் தான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லிட்டேன்ல, அப்செட் ஆகிற அளவுக்கு எனக்கு எந்த ரைட்ஸும் கிடையாதுன்னு எனக்கு தெரியும், நான் வீட்டுக்கு போகணும், இப்படி நீங்கள் டோர் ஓப்பன் பண்ணாமல் இருந்தால் நான் நடந்தே போயிடுறேன்னு சொல்லி அந்த பக்கம் போக, ஒரு நிமிஷம் இரு அப்படிங்கிற மாதிரி அப்படியே டோர் ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே போய் உட்காருங்கிற மாதிரி எலிஸ் டோர் ஓப்பன் பண்ண பேட் அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டான். பட் எலிஸ்க்கு தான் கொஞ்சம் அப்செட்டாக இருக்குது. அவன் ஃபீல் பண்ணுறான் அப்படிங்கிறது வந்து எலிஸ்க்கும் புரியுது. அதுக்கப்புறம் பேட் அவன் வீட்டுக்கு போய் பிஸியாக ஒர்க் பண்ணிகிட்ருக்க, நீ இன்னைக்கு என் வீட்டுக்கு தூங்க வர மாட்டியாங்கிற மாதிரி எலிஸ் மெசேஜ் பண்ணுறான். நாளைக்கு வரேன் அப்படின்னு சொல்லி மெசேஜை டைப் பண்ணுறான் பேட்டு. ஆனால் அந்த மெசேஜை அனுப்பலாமான்னு யோசிக்கும் போது நேற்று நைட்டு கிம்மு வந்து பேசினது, இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்ததை மேலேருந்து கேட்டிருப்பான்ல, அதெல்லாம் அப்படியே சாரோட கண்ணு முன்னாடி வருது. இதுக்கப்புறமும் அவன்கிட்ட நம்ம ரிப்ளை பண்ணுமாங்கிற மாதிரி தோண, வேண்டாம் ரிப்ளை பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி டைப் பண்ண மெசேஜை அப்படியே டெலீட் பண்ணிட்டு இவனோட வேலையை இவன் அப்படியே பார்த்துட்டு உட்காந்துருக்கான். சேம் டைம் அடுத்து ரிப்ளை வருமா வருமானு சொல்லி ஃபோனை பார்த்துட்டே எலிஸ் அப்படியே உட்காந்துருக்கா. ரிப்ளை வரல. அவன் ஏன் எனக்கு ரிப்ளை பண்ணாமல் இருக்கான் அப்படிங்கிற மாதிரி அப்படியே எலிஸ்க்கு கடுப்பாக இருக்குது. கண்டிப்பாக அவன் அப்செட் ஆகியிருக்கான் அப்படிங்கிறது எலிஸ்க்கும் புரியுது. இருந்தாலும் என்ன பண்ணுறதுன்னு புரியல. சரின்னு அமைதியாக விட அடுத்த நாள் ஆஃபீஸில் பிஸியாக ஒர்க் போயிட்டுருக்கா. ஆல்ரெடி சப்ளையர்கிட்ட நான் எல்லாத்தையும் பேசிட்டேன், எல்லாம் ஓகே பண்ணிட்டாங்கன்னு சொல்ல, உண்மையாவா, சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்ல, அப்பா இப்போ தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. நீ ஈவினிங் ஃப்ரீயாக இருக்கியா, ஏன் சார் அப்படிங்கிற மாதிரி கேட்க, ஈவினிங் நம்ம ரெண்டு பேரும் டின்னருக்கு போகலாம் அதுக்கு தான் அப்படின்னு சொல்ல, அப்படியே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது பேட்டுக்கு. இருந்தாலும் சரி ஓகேன்னு சொல்லி இவன் கூட டின்னருக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டான். அடுத்து டின்னருங்கிற பேரில் ரெண்டு பேரும் ஜூஸ் குடிச்சிட்டு உட்காந்துருக்காங்க. ரொம்ப thanks, நீ மட்டும் என் கூட இல்லைன்னா எந்த பிரச்சனையும் என்னால் சால்வ் பண்ணவே முடியாதுங்கிற மாதிரி எலி சொல்ல, நான் இல்லைனாலும் கண்டிப்பாக நீங்கள் எல்லாத்தையும் சரி பண்ணிடுவீங்க, நம்புங்க என்ன அப்படிங்கிற மாதிரி எலிசை பார்த்து பேட்டு சிரிக்க, இங்கே பாரு நீ அப்செட் ஆயிருக்க அது உண்மைதான், அது என்னன்னு என்கிட்ட சொன்னால் தானே தெரியும்னு சொல்ல, அது அது வந்து அது வந்துன்னு சொல்ல, நேற்று நான் டயர்ட் ஆகிட்டேன் அவ்வளோதான், மற்றபடி வேறு பிரச்சனை எதுவும் கிடையாது, ஒன்றும் இல்லை, நார்மலாக தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பேட்டு சொல்கிறான். பட் எலிஸ்க்கு தான் புரியுது இவன் ஏதோ அப்செட் ஆயிருக்கான்னு. நீ ஏன் அப்செட் ஆனேன்னு எனக்கு தெரியும், என் வீட்டுக்கு வா, டெசர்ட் சாப்பிட்டா எல்லாத்தையும் சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரி எலிஸ் சொல்ல, இல்லை பரவாயில்ல இருக்கட்டும் நான் வரலன்னு சொல்ல, உனக்கு தான் ஏன் அப்செட் ஆனங்கிறது தெரியுமே, அதை சொன்னால் என்னங்கிற மாதிரி கடுப்பாக இருக்குது எலிஸ்க்கு. அவன் எதுவுமே சொல்லாமல் அமைதியாக இருக்க, நீ என் வீட்டுக்கு வரல அதுக்கான காரணம் என்னன்னு எனக்கு தெரியுமே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். பேட் அமைதியாக இருக்க, நேற்று கிம் என் வீட்டுக்கு வந்தது உனக்கு பிடிக்கல அதனால தானே உனக்கு அப்செட் ஆன அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் ஆனால் அது வந்து எனக்கு புரியும், நான் அப்செட்லாம் ஆகலை, ஆனால் அது எனக்கு சொல்லு இதுக்கப்புறம் எனக்கும் கிம்முக்கும் இடையில இருக்க எல்லாத்தையும் நான் சரி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிறீங்க, நீங்கள் உண்மையை தான் சொல்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி பேட் அப்படியே கேட்குறான். ஆல்ரெடி செட்டில் பண்ணிட்டேன் எங்கள் ரெண்டு பேருக்குள்ளன்னு சொல்லி நேற்று கிஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது கிஸ்ஸை ஸ்டாப் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேருக்கு இடையில எதுவுமே இல்லைன்னு எனக்கு தோணுது, ப்ளீஸ் கிம் இதை இதோடு விட்டுறலாம், இந்த ஃப்ரெண்டு வித் பெனிஃபிட் இனிமேல் வேணான்னு சொல்ல, ஏன் அப்படிங்கிற மாதிரி கிம் கேட்குறான். ஏன்னா நான் யாரை லவ் பண்ணணும் அவங்க கூட தான் இப்போ இருக்கேன், அதுவே எனக்கு போதும்னு தோணுது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, கிம் இதை கேட்டுட்டு அப்படியே ஒரு மாதிரி அப்செட் ஆகிட்டான். இதுக்கப்புறம் உங்க கூட என்னால் ஃப்ரெண்ட் வித் பெனிஃபிட்டாக இருக்க முடியாது, இதோட ஸ்டாப் பண்ணிடலான்னு தோணுதுங்கிற மாதிரி எலி சொல்ல, ஸ்டாப் பண்ணணுமாங்கிற மாதிரி கிம் கேட்குறான். ஆமாம், இதுக்கப்புறம் என்னோடய ஃப்ரெண்டாக மட்டும் என் கூட நீ இரு, அதுவே எனக்கு போதுங்கிற மாதிரி பேசியிருக்கான். ஸோ இது எல்லாத்தையுமே பேட் கிட்ட சொல்லிட்டு இருக்க பேட்னால நம்பவே முடியல. உண்மையாக நீங்கள் பொய் சொல்லல, அது உண்மைதானான்னு சொல்லி கேட்க, ஆமாடா அப்படிங்கிற மாதிரி எலிஸ் அவனை பார்த்து சிரிக்கிறான். உனக்கு அதை நான் ப்ரூவ் பண்ணி காட்டவாங்கிற மாதிரி அவன் கையை பிடிக்க, ப்ரூவ் பண்ணுவீங்களா, எப்படி ப்ரூவ் பண்ணுவீங்கங்கிற மாதிரி ஷாக்காக இருக்குது. அப்படியே ஒரு மாதிரி அப்செட்டாக பேட் அவனை பார்த்துட்டே இருக்க, உன்கிட்ட நான் எதுக்கு பொய் சொல்லணும், வா ப்ரூவ் பண்ணுறேன்னு சொல்லி நேராக வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டான். வீட்டுக்கு போன உடனே சார் அப்படியே ஆரம்பிச்சிட்டாரு கில்மா பண்ணுறதுக்கு. ஸோ அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கு இடையில மேட்ரு அப்படியே டீப்பாக போயிட்டுருக்க செம்ம ஃபோர்ஸாக மேட்ரு நடந்துகிட்டே இருக்குப்பா. ஃபஸ்ட் எபிசோடில் கிம்மையும் எலிஸையும் பார்த்தோம்ல, அந்த வைப்பு தான் இப்போ. சார் ப்ரூவ் பண்ணுறேன்னு சொன்னீங்களே, இதுக்கு பேர் தான் ப்ரூவ் பண்ணுறதா அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் முடிச்சதுக்கப்புறம் பேட்டு கேட்க, ஆமாம் இதுக்கு பேர் தான் ப்ரூவ் பண்ணுறது, நீ டெய்லி இங்கே வா நான் உனக்கு ப்ரூவ் பண்ணி காட்டுறேன்னு சொல்ல, என்னது டெய்லியுமா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் டெய்லி நான் உன் கூடயே இருந்தேனா அதுக்கப்புறம் எப்படிடா நான் அடுத்தவங்க கூட போக போகிறேன், அப்படியே உன் கூடயே இருப்பேன்ல, ஹலோ அப்படிலாம் பண்ணால் எனக்கு டயர்ட் ஆயிரும், அவ்வளோதான் என்னால் முடியவே முடியாதுங்கிற மாதிரி பேட்டு சொல்ல, அதுக்கு தான் உன்னை வர சொல்கிறேன், கண்டிப்பாக டெய்லி நீ என் கூட இரு, உனக்கு ப்ரூவ் பண்ணி காட்டிகிட்டே இருக்கேன்னு சொல்லி அப்படியே ஆரம்பிச்சுட்டு மறுபடியும் வேணா ப்ரூவ் பண்ணி காட்டவா, ஐயோ வேணாம் என்னால் முடியல, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேட்டு சொல்கிறான். அப்புறம் அப்படியே கிஸ் பண்ணிவிட்டு ரெண்டு பேரும் போக ஃபோன் வேறு வருது. யாருன்னு பார்த்தா அந்த ஜேசி கன்ஸ்ட்ரக்ஷன்லேருந்து ஃபோன் வந்திருக்கு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் மார்னிங் அங்கே போய் பார்க்குறாங்க. இந்த பிரச்சனையை நான் சரி பண்ணிடுறேன்னு சொல்லி எலி சொல்ல, உனக்கு நான் கான்ட்ராக்ட் கொடுத்துருக்கேன், எல்லாத்தையும் என் கைக்கு வராமல் நீ சரி பண்ணிடுவேன்னு நான் நினைக்கிறேன், கொடுத்த டைமுக்குள்ளே நீ எல்லாத்தையும் முடிச்சிடுன்னு சொல்ல, கண்டிப்பாக எங்களோட பெஸ்ட்டை இந்த ப்ராஜெக்டில் நான் கொடுப்பேன், நீங்கள் என்னை நம்பலாம் அப்படின்னு சொல்ல, உன் கம்பெனியை சூஸ் பண்ணது நான் தான், ஸோ ஏன் சூஸ் பண்ணேன்னு என்னை நினைக்க வச்சிடாத அப்படிங்கிற மாதிரி அந்த ஜேசி பேச, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, கண்டிப்பாக சீக்கிரம் எல்லாத்தையும் நான் சரி பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அங்கேருந்து எலிஸ் கிளம்பிட்டான். அடுத்த நாள் ஆஃபீஸில் தான் காட்டுறாங்க. புது டிசைனர் வெக்டர் இருக்க கரெக்டாக அந்த இடத்துக்கு நம்ம கிம்மு பையன் வரான். கிம்மு வந்தவுடனே அவனுக்கு ப்ராஜெக்டை பற்றி இவன் ரொம்ப க்யூட்டாக கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ண கிம்முக்கே ஷாக்காக இருக்குது.
இவ்வளோ ஈஸியாக இவ்வளோ கிளியராக யாருமே என்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணதில்லை. உண்மையாகவே எலிஸ்க்கு ஒரு நல்ல ஒரு எம்ப்ளாயி கிடச்சிருக்காங்கங்கிற ஹாப்பினஸ் எனக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி கிம்மு பேசுகிறான். ஸோ விக்டரும் அவனோட அந்த ப்ராஜெக்டை எவ்வளோ க்யூட்டாக சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு டிசைனிங் டிபார்ட்மெண்ட்டை பற்றி ரொம்ப நல்லா சொல்லியிருக்கான். அதெல்லாம் கேட்கும்போது அப்படியே ஒரு மாதிரி இதெல்லாம் கேட்கும்போது கிம்முக்கே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. சேம் டைம் பேட் எலிஸ் ரெண்டு பேரும் இதை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்காங்க. திடீர்னு எல்லாம் கேன்சல் பண்ணிட்டாங்க சப்ளையர், என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலன்னு பேட்டு சொல்ல, இதை கண்டிப்பாக நம்ம எதிர்பார்த்து தான் ஆகணும், என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் புரியல, இந்த இழப்பு கஷ்டம்தான், ஆனால் நம்ம ஷேர் ஹோல்டர்ஸ் என்ன சொல்ல போகிறாங்களோ அது வேற ஒரு மாதிரி இருக்கே அப்படிங்கிற மாதிரி பேட்டு சொல்ல, பரவாயில்ல விடு, எதுவாக இருந்தாலும் ஃபேஸ் பண்ணி தானே ஆகணும், பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் டீப்பாக ஃபீல் பண்ணிவிட்டு சேடாக டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்க திடீர்னு பார்த்தா அங்கேருந்து கிம்மு வேகமாக வரான். நீ என்னை கூப்பிடலைன்னா உன் பிரச்சனை எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, என்ன சொல்கிற, உனக்கு இதை பற்றி தெரியுமா? ம் தெரியும், நீ என்கிட்ட சொல்லனாலும் பரவாயில்ல, என் கூட ஒர்க் பண்ண உனக்கு விருப்பம் இல்லை, ஆனாலும் எனக்கு உனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு தோணுது, அதனால தான் வந்தேன் அப்படின்னு சொல்ல, அது வந்து உனக்கு இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்கான்னு சொல்லி கேட்க, கண்டிப்பாக இதுக்கான சொல்யூஷன் எனக்கு தெரியும், ஏன் நீ எனக்கு கால் பண்ணவே இல்லை, அதை நான் தெரிஞ்சுக்கலாமான்னு சொல்லி கேட்க அப்படியே எலிஸ்க்கு ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்குது. பேட் வேற கிம்மை பார்த்தோன்னா அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறான், அதுவும் புரியுது. உடனே கிம் சொல்கிறான், நீ ஏன் இப்படி இருக்கங்கிறது எனக்கு தெரியும், என்னை கூப்பிட்டு அதுக்கான ரீசன் எனக்கு தெரியும். மிஸ்டர் பேட், உங்ககிட்ட ஒன்று சொல்லணும், நீங்கள் எலிஸை பற்றி என்னை பற்றியும் ஏதாவது டவுட் இருந்தால் என்கிட்ட கேளுங்க, இதுக்கப்புறம் எங்கள் ரெண்டு பேருக்கு இடையில எதுவுமே கிடையாது, நாங்கள் ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோதான், மற்றபடி நீங்கள் நினைக்கிற மாதிரி இங்கே எதுவும் இல்லை அப்படின்னு கிம் பேட்டுக்கிட்ட சொல்ல, அப்போ தான் பேட்டுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது, அப்பாடா அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் நிம்மதியாக அப்படியே எலிசை பார்க்க எலிசா ஆமாங்கிற மாதிரி தலையாட்டுறான். இதுக்கப்புறம் இந்த ஒர்க்கை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிக்கலாம், கண்டிப்பாக இதுக்கான சொல்யூஷன் நான் தரேன் அப்படின்னு சொல்ல பேட்டுக்கிட்டு ஓகேவாடா அப்படிங்கிற மாதிரி எலிஸ் அவனை பார்க்க எனக்கு ஓகேங்கிற மாதிரி அவனும் தலையாட்டுறான். அதுக்கப்புறம் டீப் டிஸ்கஷனு மீட்டிங்கு அப்படி இப்படின்னு போய் இவங்களோட அந்த ஒர்க்குக்கான அந்த ரிலேட்டடாகவே கொஞ்சம் போயிட்டே இருக்குது. ஒரு வழியாக எல்லாத்தையும் சால்வ் பண்ணி விட்டுட்டா நம்ம கிம்மு பையன் எதிர்பார்க்கவே இல்லை, க்யூட்டாக மட்டும்தான் இருக்கான்னு நினச்சேன், பட் நல்லா எல்லா ஒர்க்கையும் பண்ணுறான்ப்பா. ஃபைனல் எபிசோடில் ஒரு டச்சு கொடுக்கணுங்கிறக்காக இந்த தேவையே இல்லாத ப்ராஜெக்ட் ஒர்க்கை கொண்டு வந்துட்டாங்க போல், இல்லை கிம்முக்கு ஒரு நல்ல ஒரு ரோல் கொடுக்கணுங்கிறக்காக பண்ணிட்டாங்க போல். எப்படியோ ஒரு வழியாக அவனோட பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டு பாரில் உட்காந்து ட்ரிங்க் பண்ணிட்டு இருக்க ஃப்ரெண்டாக உனக்கு ஹெல்ப் பண்ண நான் ரெடியாக இருக்கேன், எப்போ வேணாலும் என்னை நீ கூப்பிடு அப்படின்னு சொல்ல ஓகே அப்படிங்கிற மாதிரி எலிஸ் சொல்ல கரெக்டாக பேட் வரான். பேட், இதுக்கப்புறம் உன்னை கஷ்டப்படுத்துகிற மாதிரி நான் எதுவும் பண்ணவே மாட்டேன், நீ அதை பற்றி யோசிச்சுக்கோ, அப்புறம் ஓவராலாம் திங்க் பண்ணாத, நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான்னு சொல்ல ஓகே அப்படிங்கிற மாதிரி பேட்டும் சொல்கிறான். அதுக்கப்புறம் அப்படியே மூணு பேரும் ட்ரிங்க் பண்ண ஆரம்பிக்க பேட்டு பையன் தூங்கிட்டான். இங்கே பாரு, உன் மனசில் இருக்கிறத நீ எப்போ தான் பேட்கிட்ட சொல்ல போகிற, இப்போ வரைக்கும் நீ அவன்கிட்ட உன்னோட லவ்வை சொல்லலை அப்படித்தானேன்னு சொல்ல, ஆமாம் எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, உனக்கே புரியும்னு நினைக்கிறேன் என்னை பற்றி, அவ்வளோ ஈஸியாக என்னோடய ஃபீலிங்ஸை எக்ஸ்ப்ரெஸ் பண்ண எனக்கு வராதுன்னு சொல்ல, இன்னும் எவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டே இருப்ப, அவனையும் வெயிட் பண்ண வைப்ப, அதெல்லாம் தப்பு. சீக்கிரமாக உன் மனசில் இருக்கிறத நீ பேட்டுக்கிட்ட சொல்லு, அதான் நல்லது. அதாவது ஃபீலிங்ஸை சொல்லாமல் இருந்தால் கூட அதுக்கு வேல்யூவே கிடையாது. நீ சீக்கிரமாக அவன்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணு, உன் மனசில் இருக்கிறதெல்லாம் சொல்லு, கண்டிப்பாக ரெண்டு பேருக்கு இடையில எந்த ப்ராப்ளமும் வராதுங்கிற மாதிரி கிம் அப்படியே அட்வைஸ் பண்ணிட்டே இருக்க, சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவனை யோசிச்சுட்ருக்கான். அதுக்கப்புறம் தூங்கி போன அந்த பேட்டு பையனை தூக்கிட்டு போய் அவன் வீட்டில் படுக்க வைக்க, அதுக்கப்புறம் கிம்ம சொன்னது திரும்ப திரும்ப அவனுக்கு ஞாபகம் வருது. உன்னோட மனசுக்குள்ளேயும் ஃபீலிங்ஸை வச்சுக்காதடா, சீக்கிரமாக வெளியே சொல்கிறா அப்படின்னு அவன் சொன்னான்ல, அதை திங்க் பண்ணிட்டே பேட்டை பார்த்துட்டே எலிஸ் அப்படியே உட்காந்துருக்கான். அப்புறம் தூங்கிட்டு இருக்கவனுக்கு க்யூட்டாக ஒரு கிஸ் பண்ணிட்டு சரி அந்த பக்கம் போயிடலான்னு சொல்லி போக, எங்கடா போகிறேங்கிற மாதிரி கையை பிடிச்சி அப்படியே இழுத்துட்டான் நம்ம பேட்டு பையன். அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கு இடையில குட்டியாக ஒரு மேட்ரு அப்படின்னு சொல்ல முடியாது, பெருசாக ஒரு மேட்ரு அங்கே நடந்தது. மேட்ரு கொஞ்சம் டீப்பாக அப்படியே போயிட்டே இருக்க, ஒரு வழியாக ரெண்டு பேரும் மேட்ரு எல்லாத்தையும் முடிச்சுட்டு அப்படியே படுத்திருக்காங்க. முதல்ல ஆரம்பித்தது நீ தானே அப்படிங்கிற மாதிரி அப்படியே அவனை பார்த்து முறைச்சிக்கிட்டே அப்படியே எலிஸ் இருக்க, ஹலோ ஃபஸ்ட்டு கிஸ் பண்ணது யாருங்க சார், நீங்கள் தானே அப்படின்னு சொல்லி எலிஸை பார்த்து அப்படியே பேட்டு சொல்ல, ஓ அப்படியா, நான் தானே ஆரம்பித்தேன், அப்போ மறுபடியும் நானே ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொல்லி மறுபடியும் கிஸ் பண்ண போகிறான். டே டே போதுண்டா, இதுக்கு மேலே என்னால் முடியாது, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேட் அது வேணாம் அப்படின்னு சொல்கிறான். ஓ உனக்கு வேணாமா, இன்னைக்கு வேணாம், இன்னைக்கு இவ்வளோதான் முடிஞ்சுது இன்னைக்கு அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்து அப்படியே சிரிச்சுக்கிட்டே இருக்கான் பேட்டு. பேட் உன்கிட்ட ஒன்று கேட்கணும், நாளைக்கு என் கூட நீ வரணும், என் கூட வெளியே வரியா அப்படிங்கிற மாதிரி கேட்க, நாளைக்கா எங்கே போகிறோம், அது ஒரு சர்ப்ரைஸ் அப்படிங்கிற மாதிரி அப்படியே சைலண்ட்டாக அவனை பார்த்து சிரிச்சுட்டு மறுபடியும் சார் ரொமான்டிக்காக அவனை பார்த்துக்கிட்டே இருக்க, அவனை பார்த்து சிரிச்சுக்கிட்டே சரி எங்கடா கூட்டிகிட்டு போகிறான்னு தெரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே அப்படியே பேட் இருக்கான். அதுக்கப்புறம் பார்த்தா காரில் ரெண்டு பேரும் லாங் டிரைவ் மாதிரி போய்கிட்டே இருக்காங்க. அங்கே நிறைய பீச் இருக்குது, நிறைய பில்டிங்ஸ்லாம் இருக்குது. அப்படியே காரில் என்ஜாய் பண்ணிட்டு ரெண்டு பேரும் போயிட்டே இருக்க, விளையாண்டுட்டே இருக்க, இவனுக்கு ரொமான்டிக்காக கூட இருக்க தெரியுமாங்கிற மாதிரி பேட் அப்படியே எலிசா பார்த்துட்டு இருக்க, ஃபிங்கர் ஹார்ட் காட்டுறது என்ன, கன்னத்தில் கிஸ் பண்ணுறது என்னன்னு அவனை ரசிச்சுக்கிட்டே அவன் கூட அப்படியே போயிட்டுருக்கான். இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி எங்கே வந்தாங்கன்னு பார்த்தா ஐஸ்கிரீம் சாப்பிட வந்திருக்காங்க ரெண்டு பேரும். ஐஸ்கிரீம் உனக்கு பிடிச்சிருக்கான்னு பேட்டை பார்த்து கேட்க, இந்த ஐஸ்கிரீம் சாப்பிடத்தான் இவ்வளோ தூரம் என்னை கூட்டிகிட்டு வந்தீங்களாங்கிற மாதிரி அவன் கேட்குறான். ஆமாம் நல்லா இருக்குல்ல, நல்லா இருக்குது, ஆனால் இவ்வளோ தூரம் வந்து இந்த ஐஸ்கிரீம் சாப்பிட்ணுன்னு அவசியம் என்ன இருக்குது, எனக்கு இது ரொம்ப பிடிக்கும், நீயும் இங்கே இந்த ஐஸ்கிரீம் சாப்பிட்ணுன்னு எனக்கு தோணுச்சு, அதனால தான் கூட்டிகிட்டு வந்தேன், ரொம்ப வித்தியாசமாக இருக்குப்பா நீங்கள் பண்ணுறதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி எலிசா பார்த்து பேட்டு சொல்ல, அப்புறம் இவ்வளோ தூரம் ஏன் வரணும், இதுக்கு அங்கேயே இருந்திருக்கலாமேங்கிற மாதிரி அப்படியே ஒரு மாதிரி புலம்பிக்கிட்டே தான் சாப்பிட்டுட்டு இருக்கான். எனக்கு இந்த இடத்துக்கு உன் கூட வரணும்னு தோணுச்சு, ஒர்க்காக இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் ஹேங் அவுட்டாக இருந்தாலும் சரி, நீ என் கூட இருந்தால் அது எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால தான் உன்னை இங்கே கூட்டிகிட்டு வந்தேங்கிற மாதிரி எலிஸ் சொல்கிறான். அது வேணால் கரெக்டு, ஒர்க் ரிலேட்டடாக தான் கூட்டிகிட்டு வந்திருப்பீங்கன்னு நினச்சேன், பட் இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை, ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்கிற மாதிரி அந்த ஐஸ்கிரீமை ரசித்து ரசிச்சு அப்படியே சாப்பிட்டுட்டு இருக்க, சரி இதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் சாப்பிட்டாச்சு, அடுத்தது என்ன, அடுத்தது இன்னும் இருக்குது, இது இதோட முடியல வா அப்படிங்கிற மாதிரி அப்படியே வெளியே போகிறாங்க. அங்கே நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிறாங்க. ரொம்ப க்யூட்டாக அழகாக அந்த ஃபோட்டோஸ்லாம் இருக்க. ஃபோட்டோ எடுக்கிறேங்கிற பேரில் எலிஸ் அப்படியே வேணும்னே பேட்டுக்கு பப்ளிக்லேயே கிஸ் பண்ண, சார் நம்ம பப்ளிக்கில் இருக்கோம் வேணாம் வேணாங்கிற மாதிரி அவன் சொல்ல, அப்புறம் க்யூட்டாக அந்த ஃபோட்டோஸ்லாம் எடுத்து அதை எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே ஹாப்பியாக இருக்க. நைட்டு டின்னர் டேபிள் எதிர்பார்க்கவே இல்லை, நிறைய சாப்பிட்டேன், இதுக்கப்புறம் இங்கே நைட்டு டின்னர் வேறையா அப்படிங்கிற மாதிரி பேட்டு கேட்க, இது எல்லாமே உனக்காக தான் நான் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன், நீ சாப்பிடணுங்கிறதுக்கு இல்லை, சாப்பிட வேணாமா அப்புறம் எதுக்கு அப்படிங்கிற மாதிரி பேட்டு கேட்க, அது உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், அதுக்காக தான். நான் டிசர்வா இல்லையான்னு எனக்கு தெரியல, அதே மாதிரி நீ எனக்கு டிசர்வா இல்லையான்னு நீயும் யோசிக்க வேணாம், நான் உன்னை இங்கே கூட்டிகிட்டு வந்ததுக்கான காரணம் என்னங்கிறத நான் உன்கிட்ட சொல்கிறேன்னு சொல்ல, என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி பேட் அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்க, எனக்கு அடுத்தவங்கள பற்றி எந்த கவலையும் இல்லை, என்னை பற்றி நீ என்ன புரிஞ்சு வச்சுருக்கங்கிறத பற்றியும் நான் இப்போ யோசிக்கல, எனக்கு தெரிஞ்ச எல்லாம் நான் உன் கூட இருக்கணும், எப்பயுமே இருக்கணும், உன் கூட மட்டும்தான் இருக்கணும், நீ என் கூட மட்டும்தான் இருக்கணும். அது நான் சக்ஸஸாக இருந்தாலும் சரி, நான் தோற்று போயிட்டாலும் சரி, எல்லா சுச்சுவேஷன்லையும் என் பக்கத்தில் நீ இருக்கணும்னு தோணுது, எப்பயுமே நீ இருக்கணும், என்னை விட்டு போகவே கூடாது, அதுதான் எனக்கு வேணுங்கிற மாதிரி எலிஸ் அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்க, என்னோட டெய்லி லைஃப் ஃபுல்லாக நீ என் பக்கத்துலேயே இருந்தால் அதை விட சந்தோஷம் எனக்கு வேறு எதுவுமே இல்லை ஸோ அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கப்புறம் எப்பயுமே என் கூடவே நீ இருப்பியா, என்னோட லவ்வராக இருக்கணும், டெய்லி இருக்கணும், நம்ம ரெண்டு பேரும் ஒன்றாவே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வழியாக நம்ம எலிஸு ப்ரப்போஸ் பண்ணிட்டான். பேட் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. பேட்டுக்கு அப்படியே ஆனந்த கண்ணீர்லாம் வர ஒரு செகண்ட் அழுதுகிட்டே அப்படியே ஃபீல் பண்ணிட்டு அவனை பார்த்துட்டே இருக்க, அதுக்கப்புறம் சுற்றி பார்த்தா அங்கே லைட் செட் பண்ணி அப்படியே லவ் அப்படின்னு இருக்குது, I love யூன்னு சொல்லி அப்படியே எலிஸ் பேட்டுக்கு ப்ரப்போஸ் பண்ண, இதை எதிர்பார்க்காத நம்ம பேட்டு பையன் ஹாப்பியாக ஓகே அப்படின்னு சொல்லி தலையாட்ட, ரெண்டு பேரோட அந்த ஹாப்பி எண்டிங்கை இந்த சீரீஸை இங்கே முடிச்சிருக்காங்க. அப்படியே ரெண்டு பேரோட அந்த ரொமான்டிக் ஸ்பீச்சோட இந்த எபிசோடு இந்த சீரீஸ் எல்லாமே இங்கே முடியுது. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ எப்படியோ பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். இந்த சீரீஸை நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன்ப்பா. ஆக்சுவலி கிம்மு பையன் ரொம்ப அழகாக இருந்தான், பார்க்குற எல்லாமே இந்த சீரீஸில் கொஞ்சம் அழகாக இருக்கானுங்களா, ஸோ சைட் அடிச்சுக்கிட்டே இருப்பேன். பட் ஸ்டோரின்னு பார்த்தா ஸ்டோரி இல்லைன்னு சொல்ல முடியாது, குட்டியாக ஒரு ரொமான்டிக் ஸ்டோரி தான் இருந்தது. எனக்கு இந்த ஸ்டோரி ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் இந்த ஃபஸ்ட் எபிசோட் பார்க்கும்போதே இது வெறும் ஹீரோஸ் அழகாக இருக்காங்க அவ்வளோதான், ஸ்டோரியே இல்லைப்பா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. பட் என்ன இருந்தாலும் சரி, எனக்கு என்னென்னு தெரில, இந்த சீரீஸ் பிடிச்சிருந்தது, அதனால தான் ரொம்ப லைக் பண்ணி நான் பண்ணேன். ஸோ உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு, யாரெல்லாம் இந்த சீரீஸை ரொம்ப மிஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்து புது சீரீஸ் ஏதாவது கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணுவேன். நான் ஹாட் கில்லர்ஸ் போடலாமா வேணாமாங்கிற டவுட் நிறைய இருக்குது. ஏன்னா நிறைய பேர் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, அது அப்படியே போய்கிட்டே தான் இருக்குது. எனக்கு இந்த அடிதடியெல்லாம் பிடிக்காதுப்பா. எனக்கு கொஞ்சம் ரொமான்டிக் ஜோனரில் போனால் தான் சீரீஸை லைக் பண்ணி நான் பார்ப்பேன். ஸோ எனக்கு இந்த காமெடி ரொமான்ஸ் அந்த மாதிரி சீரீஸ்லாம் எப்பயுமே பிடிக்கும். சும்மா சண்டை வர மாதிரி சீரீஸ்லாம் இருந்தால் அந்த ஃபைட்டெல்லாம் நான் பார்த்தா அதெல்லாம் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறக்கே தோணாது, கொஞ்சம் மொக்கையாக இருக்கும் எனக்கு.
எனக்கு அது செட் ஆகும்னு தோணலை. ஸோ அதனால தான் நான் ஹார்ட் கில்லர்ஸ் போட வேணாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணேன். ஸோ கண்டிப்பாக இந்த மந்த், அதாவது டிசம்பர் மந்த் நிறைய சீரீஸ் ரிலீஸ் ஆகுது. அதில் பெஸ்ட்டாக இருக்க சீரீஸை கண்டிப்பாக நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இப்போதைக்கு நம்ம போயிட்டுருக்க ஆன்கோயிங் சீரீஸில் மட்டும் போய்க்கலாம், வேறு தேவையில்லாத சீரீஸ்லாம் வேணாம். ஸோ அதான் ரிஜெக்ட் பண்ணிட்டேன் நிறைய சீரீஸை நான் இந்த டைமு. ஸோ டிசம்பர் மந்த்து கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய சீரீஸ் இருக்குது. அதில் நல்லா செலக்டிவான சீரீஸாக நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோ பற்றி கருத்துக்களை சொல்லிட்டு அடுத்த புது சீரீஸ் பார்க்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.